கலந்து கொள்ள உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, வணக்கம். சைடில் என்ன மைக்கு? ஓ, கட் பண்ணுற மாதிரி அப்டேட்டா? ஓஹோ, நானா இது என்னவாமா? At least 1 minute of video is needed to start. ஓ பரா, ஃப்ளாஷ் ஆன் ஆகுதுங்கோ. இது பரவாயில்ல, இது நல்ல பிளான் கொடுத்துட்டாங்க. இதைத்தான் எதிர்பார்த்தோம். Super super super. Okay, flash கொடுத்துட்டாங்க. அருமை அருமை அருமை. இவ்வளோ நாள் ஃப்ளாஷ் ஆன் ஆகாமல் இருந்தது, ஃப்ளாஷ் கொடுத்துக்கிறாங்க. சைடில் வருது இப்போது வித்தியாசமாக. நல்லது நல்லது, வரவேற்போம். ஓகே, வாங்க, வணக்கம். இன்றைய நமது நேரலையில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வரும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். பறந்து வாங்க, 10 நிமிடம் மட்டுமே. 10 நிமிடம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. வெற்றிவேல் வணக்கம் வணக்கம் வணக்கம். வீட்லையா ஆஃபீஸா? ஆன் கம்மிங்கா, ஆன் கோயிங்கா, ஆன் சிட்டிங்கா, ஆன் ஈட்டிங்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. வா, ஒரே சலுப்பு. சரி அப்படின்ட்டு அப்படியே சரி ஒரு லைவை போட்டிருப்போம், ஏன் போடலின்னு குறைய எதுக்கு அப்படின்னு போட்டாச்சு. கேட்கிறதா கேட்கலையா சொல்லுங்கள். சின்ன சின்ன மாறுதல் கொடுத்துருக்குறோம் அப்டேட்டில். வீட்டில் தானா? அப்படியா? வியாழக்கிழமை நாள் அதுவுமா வீட்டில் இந்நேரத்தில் என்னப்பா சொல்கிறீங்க? நேரம் ஆகிப்போச்சா? அப்படியா? ஃப்ளாஷ் கொடுத்துட்டாங்க. இந்த லைட் இப்படி ஆன் பண்ண முடியாமல் இருந்துச்சு, ஃப்ளாஷ் கொடுத்துட்டாங்க. ஓகே, நம்ம கள்ளிக்காட்டு கோயில் சிஸ்டர் கேட்டதுக்காகவே அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிறான். ஒய்டி கேமரா ஆன் பண்ணுங்க, உங்கள் தோட்டத்தை காட்டுங்கன்னு சொல்லிட்டு நைட் டைம் லைவை கேட்டதுனால அப்போது ஆன் பண்ண முடியாமல் இருந்தேன் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி. இப்போ அப்டேட் பண்ணிட்டாங்க. அருமை அருமை. வாங்க வாங்க, வணக்கம். வந்தவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க, வணக்கம். அற்புதமான இந்த மாலை பொழுதிலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் true gold சேனல் அன்போடு வரவேற்கிறது. வந்தவங்க கமெண்ட் போடுங்க, உங்களது பதிவுகளை கொடுங்க.
8 மணிக்கு. ஓ அப்படியா, நம்ம நேரலை டைமு. ஓகே ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, ஆம்பியரா இல்லை ஸ்பைடர்மேன் RX 100? Hello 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 friends, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. நான் வெற்றிவேல் ஒருத்தர் தான் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு, மற்றவங்கெல்லாம் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. சிசிடிவி என்னாச்சு, என்ன ஆச்சு மக்களே? ஆம்பியர் தான் ப்ரோ, சூப்பர். நல்ல மைலேஜ், நல்ல வேகம் கொடுக்குதா? ஏதாவது பிரச்சனை பண்ணுதா? ஏதாவது சர்வீஸ் பண்ணுச்சா? ஓ அப்படியா, ஆர்எக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கா? அப்படியா, இஷ்யூக்கு போயிடுச்சா? அது உன்னையும் விட மாட்டேங்குது, நீயும் அதை விடுறதா இல்லை. ஆர்எக்ஸை இதையாவது வச்சு ஓட்டிக்கிட்டு. மைலேஜ் 80, டாப் ஸ்பீடு 60 தான். ஓகே ஓகே, போதும். 60 இருந்தால் என்ன பண்ணுறோம்? டாப் ஸ்பீடில் போயிட்டு இருந்தோம், 60 தான் கிடைக்குதா? அப்படியா? போதும். நம்மளுக்கு ஒரு 45 இருந்தால் Erode போயிட்டு ஒடியாந்துருது. அதுக்கப்புறம் அங்கே போகிறதுனா தான் பத்தாது, என்ன பண்ணுறது? அங்கே லோக்கலில் அதிகம் ஓட்டணும்னா அப்போ அங்கே சார்ஜ் ஏதாவது பண்ணணும். ஓகே, போன உடனே சார்ஜ் போட வேண்டாம். அதே மாதிரி சார்ஜ் போட்டதும் வண்டி எடுக்க வேண்டாம். இப்போது வீட்டுக்கு வர்றதுக்கு 4 மணி நேரம் சார்ஜ் ஏறணும்ல. இது நல்ல கூத்தாக தான் இருக்கும். ஃபாஸ்ட்டு சார்ஜ் இருக்கும், ஒன்று 10 நிமிஷத்தில் சார்ஜ் ஏறுற மாதிரி. இன்னும் அதெல்லாம் பண்ணி கொடுக்காம இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் தேவை. ஒரு 10 நிமிஷம் சார்ஜ் ஏற மாதிரி இருந்ததுன்னா எங்கே வேணாலும் பயமில்லாத போகலாம். எங்கேயாவது ஒரு வீட்டில் கூட கேட்டு சார்ஜை குத்திக்கிட்டு அதை நம்ம பாட்டுக்கு சொயின்னு போகலாம். இது எந்த நம்பி போகிறது? மக்களே வாங்க, வணக்கம். உங்களது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். வாங்க. ஏன் இப்படி படுத்துறீங்க? வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு கம்முனே போனால் எப்படி? கமெண்ட் போடணும்ல. சிசிடிவியாகவே இருந்தால் எப்படி?
வாடி எங்கப்ப கிழங்க கவத்த முக்கா தொட்டு பாடாத வாய திறந்தே. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு சொல்கிறீங்கள, என் பாட்டை கேட்டு அப்படி சொன்னீங்களா? வாடி அடி வாடி எங்கப்ப கிழங்கு எங்க அக்கா பெத்த முக்கா தொட்டு பாடாத வாய திறந்தே. பார்த்தீங்களா, இந்த பாட்டு பாடினது 23 பேர். டக்குன்னு 5 பேர் கூடினாங்க பார்த்தீங்களா. அடுத்தது பாடுறோம் பாருங்க, எப்படி டக்குன்னு கூடுறாங்கன்னு. அப்புறம் என்ன வரிகள் தெரியலையே. கூடு கட்டுற குயிலே உன்னைய கண்டது நெஞ்சில நிம்மதி வந்தது, வாடி ஏங்கப்ப கிழங்கு. டக்குன்னு வந்தவங்க ஓடிட்டாங்கப்பா. வேற ஒருவரையும் காண இருக்காங்களே மேலே. அதோ 23 பேர் இருந்தாங்க, 5 பேர் குறைஞ்சிட்டாங்க, 18 பேர் இருக்காங்க. கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எல்லாம் சிசிடிவியே இருக்கிறாங்க. அப்புறம் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்தால் கமெண்ட் போட்டால் சிக்கிக்கோன்னு சொல்லிட்டு அவங்களும் ஏதோ 25 இப்போ தெரியுதா மேலே. அதெல்லாம் மேஜிக். அதெல்லாம் பார்த்துட்டு போவாங்க, உள்ளே வர மாட்டாங்க. வந்தால் நாம் என்னமோ கடிச்சு வச்சிடுற மாதிரி அப்படி பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பயம்னு வச்சுக்கலாம். ஆமாம், கடிச்சு பிராண்டி வச்சுருமா நம்ம. நம்ம என்ன வெறி பிடிச்ச மசநாய்களாம் வர மாட்டேங்கிறாங்கப்பா. ஒரு கமெண்ட்டு போட்டு போகலாம்ல. தெரியுது ப்ரோ. ஆமாம், வரமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இப்போ இந்த ஷார்ட்ஸ் மாதிரி லைவ் போகுதில்ல, அதனால தான் அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்ப்பாங்க, அப்புறம் அப்படியே போய்க்குவாங்க. கமெண்ட் மட்டும் போட மாட்டாங்க. பேசுகிறது புரியுதா புரியறது இல்லையான்னு தெரியறதில்ல நமக்கு. ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டால் தெரிஞ்சுக்கலாம் நம்மளும். ஐயா மகராசர்களே கலே மகராசிகளே, உங்களது பொண்ணான கமெண்ட்டை ஒன்று போடுங்களேன் பார்ப்போம். இன்னும் 1500 பணம் கேட்குற மாதிரியெல்லாம் நினைக்கிறாங்க ஒரு கமெண்ட்டு போடுறதுக்கு. என்னப்பா இப்படி பண்ணுறீங்கப்பா?
சரி, நீங்கள் கமெண்ட் போடலைன்னா ஜிபே பண்ணுங்க. என் ஜிபே நம்பர் வந்து இதில் இல்லை, அபவுட்டில் இல்லை, அது வேறு நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, உங்களுக்கு நான் ஜிபே நம்பர் அனுப்புகிறேன். அதில் இல்லைன்னா ஜிபே பண்ணுங்கள். கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க, இன்னொரு அநியாயம். இந்த லைவுக்கு நாங்கள் வந்தது ஒரு குத்தமாடா, ஜிபே வேறு பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எகிரி குதிச்சு ஓடுறாங்க. லா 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 லா
தாமத்தனை போடு.
லா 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 த நா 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 த நா நா. எப்படி நம்மளால் முடிஞ்சது ஒரு 25 பேர் இருந்ததை துரத்திட்டோம்ல, ஒரு 8 பேர்த்துக்கு கொண்டு வந்து சேர்த்தியாச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்படியே பேசணும்னா எல்லோரும் கிளம்பிடுவாங்க. அப்புறம் நாமளும் கட் பண்ணிவிட்டு படுத்துக்கலாம். 10 நிமிஷம் தான் சொன்னோம், இப்போ 11வது நிமிஷம் போயிட்டுருக்குது. அதனால் அவியில் குற்றம் சொல்கிறதுக்குல்ல, பறந்து வாங்க 10 நிமிடம் அப்படின்னா யாருப்பா ஒரு லைக் போட்டிருக்குறாங்கப்பா, வெற்றிவேல் தானா, வேறு யாருமே போடலையா? சரிதான். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சில் பொன்னான. அதுக்கு மேலே தெரியாது, இதுவே தெரியாது, விட்டுருவோம். ஓகே. பூ போல சாயவாவா, எதுவோ ஒன்று. ஓகே. சில பல கல்யாணங்கள் தவிர வேறு என்ன விசேஷம் வருது? பங்குனியில் நம்ம பொங்கல். சரி, அடுத்து என்ன இருக்குது? தேர் தான் எல்லாமே, எல்லா பக்கம் கோயில் வேலை அப்படிங்கிறனால தேர் திருவிழாவுக்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கும். அபிஷேகங்களும் இல்லை. சரி, கும்பாபிஷேகங்கள் தான் வருமா? சரி, வைப்பாங்க பெரிய பெரிய ஆப்பா இல்லையா? ஓகே.
இந்த வருஷம் நாம் ஏதாவது ஒரு 10-5க்கு ஏதாவது செய்யலாம்னு நினச்சோம்னா எல்லாம் வரியிலேயே பிடுங்கிரும். சிறப்பு, சூப்பர். 2-3 கும்பாபிஷேகம் வருது. ஓகே, அப்புறம் சரிதான், சோழியை முடிச்சிடலாம் போல். 4 பேர்த்துக்கு வந்துட்டாங்க. தன்னன்னானினம் தந்தன்னானினம் தன்னன்னானினம் தன்னானே தனநன்னானினம் நன்னானே. உள்ளூரில் ஒரு கல்யாணம் வரும். அப்படியா? அப்படியா? ஓ, வரட்டும் வரட்டும். எனக்கு தெரிலப்பா, ஆனால் எப்படின்னு தெரியல. இது நல்லா தான் இருக்கு. ஏப்பா அது பின்ன வராமையா இருக்கும். என்னப்பா இப்படி சொல்லிட்டியப்பா, எப்பான்னு தெரில அப்படின்னா எப்படி? உள்ளூரில் ஒரு கல்யாணம் வரத்தான் செய்யும், அது ஏதாவது ஒரு கல்யாணம் வரும். ஆனால் எப்போன்னு தெரியல அப்படின்னா எப்படி? இது நல்லா இல்லை. இன்னும் அப்டேட் ஆகணும், தேதியோடு வரணும். ஸ்பாட் ஆன் ஸ்பாட்டு, தேதி, அனைத்து விவரங்களோடு இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு. அப்படியா? ஓ, எனக்கு தெரிலப்பா. செமை வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் யாராக இருப்பினும் நன்றி. எனக்கு தெரியல, என்னப்பா ரெடி ஆயிடுச்சுங்கிற, எனக்கு தெரிலங்கிற, என்னப்பா இப்படி சொல்கிற? சரி நடக்கட்டும்பா, எதாக இருந்தாலும் நடக்கட்டும், நல்லதாக நடக்குது, சூப்பர், வாழ்த்துக்கள். இங்கே கூட்டிக்கிட்டு வர்றதா இல்லை இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கிறதா? அதாவது பொண்ணுக்கா பையனுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கூட்டிகிட்டு வர்றதுனா பையனாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு நபர் கூடும், பிள்ளையாக இருந்ததுன்னா இங்கேருந்து எண்ணிக்கை குறையும், அப்படித்தானே கணக்கு? அதை கேட்குறேன். நம்ம அப்படி மட்டிப்பில் கேட்போம். எனக்கு தெரியலை அப்படிங்கிற அப்படி. கல்யாண நாள் பார்த்து சொல்லவா பொண்ணுக்கு? ஓஹோ, நானா யாருப்பா அது பொண்ணு? சரி சரி சரி. ரெண்டு பேர் இருக்காங்க. சரி, எதுனாலும் சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் கொஞ்சம் லைட்டாக பொறி தட்டுது. ஓகே ஓகே, அப்படியா, வாழ்த்துக்கள்.
தன்ன நன்னானினம் தன்ன நன்னானினம் தன்ன நன்னானினம் நன்னானே தன்ன நன்னானி நன்னானே தன்ன நன்னானே நன்னானே நன்னானே. இப்படி பப்ளிக்கில் பேசுகிற அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரெடியாகி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்படியா? Okay okay. ம், புதுசு கண்ணா, புதுசு. இது புதுசாக தான் இருக்குது கண்ணா. ஓகே கண்ணா, நான் எதிர்பார்க்கல கண்ணா. ஓகே, வாழ்த்துக்கள். நானே எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயம் நடக்க வேண்டியது, சிறப்பாக நடக்கட்டும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் காலாகாலத்தில் நடந்துறது நல்லது. ம். பாட்டி பாட்டி என் பாட்டி புருஷன் பாம்பாட்டி தாத்தாவுக்கும் என்னைக்கும் நீதானே பாட்டி. வாங்க வாங்க. Sorry for my late. நான் மட்டும் நேரமே வந்துட்டேன்னா என்ன சொல்லுங்கள், எதுக்கு சாரி எல்லாம்? ஏய் கண்டிப்பாக கண்டிப்பாக, எங்கே நல்லது நடந்தாலும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, that live 1 hour சொல்லிக்கிறீங்க. Participated. Okay okay, no problem. நானே லேட்டு, நானே 8:45 தானே போட்டேன். உங்கள்கிட்ட நான்லாம் சாரி கேட்டுக்கணும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா. டைம் கிடைக்கும்போது வாங்க. என்னப்பா? ம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க. நலத்தில் எந்த குறையும் இது வரைக்கும் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். அங்கே குறை வந்தால் எல்லாம் பங்கமாகிவிடும். அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது வண்டி.
நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். தர்மா பிரதர் தர்மலிங்கம் சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து பச்சை புளி, கொஞ்சம் உப்புமா லைட்டாக, அப்புறம் தயிர், அவ்வளோதான். ஏதோ வயிற்று கொடுமைக்கு சாப்பிட்ட மாதிரி தான் இப்போது இந்த வேலை. ரொம்ப ரொம்ப நன்றி. தோட்ட வேலைகள் பற்றி சொல்லிக்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போது மேலே வெற்றிவேல் இருக்கார்ல, அவர் தோட்டத்தில் அறுவடை பண்ணு தான், எனவொள்ளி தோட்டம்தான். அந்த தோட்டத்தில் நாற்றங்கால் அவங்கள பக்கத்தில் பெரியப்பா வீட்டில் போட்டது. அப்புறம் அந்த அறுவடை பண்ணது இப்போ இருக்கிற வெற்றிவேலோட தோட்டத்தில் அறுவடை பண்ணது தான். அது வெற்றிவேலுக்கே தெரியல போல், பார்க்கலையே என்னமோ தெரியல, ஞாபகப்படுத்துகிறேன் நான். நேற்றுக்கா போட்டேன், இன்றைக்கி போட்டேன் அந்த வீடியோ. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நானே ஒரு மணிக்கே என்னமோ ப்ரீமியர் வச்சுட்டு நானே அது போய் பார்க்கல, லைட்டாக ஒரு குட்டி துவக்கம் போட்டேன். அப்போ தான் ரெஸ்ட்டு எனக்கு. 1 மணி வரைக்கும் தோட்டத்தில் வேலை. கரணை எடுத்துகிட்டு வந்தேன். அது கூட வீடியோ முழுமையாக பண்ணலைன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு போய் கரணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். புலகரணைன்னு சொல்லுவோம்ல, கட்டையை எடுத்து வச்சுட்டு சொட்டை சொட்டையாக இருக்கிற கரும்பு காட்டில் சொட்டையாக இருக்கிற இடத்துக்கு ஒரு வயலை வெட்டி எடுத்து அந்த கட்டையிலேயே வச்சு விட்டுட்டு அந்த வயலுக்கு கரணை புதுசாக வாங்கிட்டு வந்து போட்டுறது. இப்போ அதுதான் இன்றைக்கி செஞ்சோம். நீங்கள் வந்து தோட்ட வேலைகள் பற்றி சொல்லியிருக்கிறீங்க. வீடியோ நல்லா இருந்துன்னு சொல்கிறதுல அருமை. நான் வந்து அந்த அளவுக்கு வீடியோவில் கிளாரிட்டி கொடுக்குறேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்றைக்கெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் கேமரா வந்து பெரிய கேமரா, அதாவது வேர்ல்டு லெவலில் முதலிடத்தில் இருக்கிற கேமரா வச்சு ஷூட் பண்ணி பல ஆங்கிளில் படம் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம இந்த ஓட்ட மொபைலை வச்சுக்கிட்டே படம் எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். தோசை, சின்ன வெங்காய பருப்பு சாம்பார் அண்டு ரசம் சாதம். ஏய் என்னங்க வெரைட்டி வெரைட்டியாக அடித்து தூள் கலப்புறீங்க. தோசை, சின்ன வெங்காயம் பருப்பு சாம்பார், அப்புறம் ரசம், ரசம் சாதம். ஓகே ஓகே, செம செம தூள் கலப்புங்க. நான் தோசைக்கே ரசம் போட்டுக்குவேன், நல்லாயிருக்கும். என்ன பண்ணுவேன்னா, சாம்பார் வச்சுருந்தாங்கன்னா அதில் ஒரு தோசை ஒன்றரை தோசை போகும். அப்புறம் ரசத்தில் ஒரு அரை தோசை ஒரு தோசை, அப்புறம் தயிரில் ஒரு அரை தோசை லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிடுவேன். அப்படி சாப்பிடுவேன்.
Done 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 done. இன்னைக்கு இந்த கரண்ட் போட்டதில் ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு. ஆற்றுக்காரியும் ஒன்றும் சமைக்கிறதுக்கு முடப்பட்டுக்கிட்டு இல்லை. பச்சை புளி நானே கரைச்சிட்டேன், புளி ஊற வச்சாப்பில். உப்புமாவை கிண்டிட்டாப்பில். எனக்கு அது அவ்வளோவா பிடிக்காது. ஸோ கொஞ்சமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. பச்சை புளியில் சாதம் பச்சை புளி சாப்பிட்டு முடிச்சாச்சு. லைவையும் இதோட முடிச்சாச்சுன்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? ரொம்ப நிரம்பி வழியுது, என்னால் கமெண்ட்ஸ் படிக்க முடியல. அதனால் லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பரவாயில்லையே நான் நீங்களும் விலை உயர்ந்த கேமராவில் பதிவு போடும் மாற்றம் வரும் அண்ணா. நம்பாதே, அவன் இல்லை வரமாட்டான் நம்பாதே. சொல்லுங்க. கண்டிப்பாக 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 நம்மளோட முயற்சி. நாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ட்ராக் ஏதாவது மாற்றணும். நம்ம போகிற பாதை சரியில்லை, நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற தொழிலும் சரியில்லை, நம்ம போகிற பாதையும் சரியில்லை. எல்லாம்லேயும் ஏதாவது ஸ்கேம் பண்ணணும். ஒரு ஸ்கேம் பண்ணால் மட்டும்தான் பிழைப்புக்கு வழி. சும்மா நான் ஒரிஜினாலிட்டி வெங்காயம் ஆனியன் அப்படின்னோம்னா அந்த பப்பு வேகாது. ஏதாவது ஒரு பித்தலாட்டம் பண்ணி அதில் நெளிவு சுழிவை கண்டுபிடிச்சி போனோம்னா பண்ணலாம், தட்டலாம், தூக்கலாம். 10 ரூபாய்க்கு வாங்குகிற பொருளை 1000 ரூபாய்க்கு அழகாக விற்கலாம். அதுக்கு பேசுகிற வார்த்தைகள் மாய ஜாலம், பண்ணுற வித்தைகள் இதில் தான் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா பிழைச்சிக்கலாம். கிடைக்குது, மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை வாங்கி அங்கே தள்ளிவிட்டோம்னா போதும். பட் அந்த வேலையை நம்ம வந்துட்டு நம்ம என்ன செய்யலை. அப்படிலாம் போனோம்னா பிழைச்சிக்கலாம், நல்லா பிழைக்கலாம். வாங்கிறது வெறும் 10 ரூபாய்க்கு உள்ளதான், 7-8 ரூபா கூட வராது, ஆயிரக்கணக்கில் விற்கலாம். எல்லாம் வாய் தான். தன்னானே நானே நானே தனே நன்னே நானே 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 நானே. சின்ன சின்ன தூரல் என்ன, சின்ன சின்ன உனது அன்றே நாம் பேசணுமாண்ணா அப்படி சொல்லிக்கிறீங்க. ஓகே ஓகே, அதெல்லாம் மறந்துடுங்க. ஏதோ பண்ணலாம்னு சொன்னீங்களே, கரெக்டு. ஆமாம், என்ன சொல்லுங்கள், ஏதோ பண்ணுவோம், முடிஞ்சால் பண்ணுவோம். இந்த ஜாதகத்தை தூக்கி ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு, கூட்டாகாது, சொந்த தொழில் ஆகாது, அப்போ உருப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல ஈஸியாக. கூட்டு ஆகாதாம்மா, சொந்த தொழில் ஆகாதா, அப்போ அடிமையாகவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா? என்னங்கடா டேய், என்னடா சொல்கிறீங்க? நான் இப்போ விவசாயம் பண்ணுறது ஒரிஜினாலிட்டியாக தனியாக தான்டா பண்ணுறேன், நான் அது ஓனராக, அதுக்கு கூட்டு ஆகாது, ஒரிஜினல் ஆகாது, ஓனர் ஆகாது அப்படின்னா அப்புறம் இது ஓனர் தான்டா, என்னடா சொல்கிறீங்கோ ஜோசிக்கார பையங்களா? இப்போ இல்லைங்க, அந்த பட்டு வளர்ப்பில் நான் வந்து ஒரு 7 நாள் பயிற்சிக்கு போயிருந்தேன். அது ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணேன். இந்த குரூப்பை வச்சு அப்படியே ஒரு பிஸ்னஸுக்கு கொண்டு போகலாம், அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி ஐடியா கொடுத்தாரு அங்கேயே. இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வந்துட்டு மார்க்கெட்டில் நம்ம வாங்கி நம்ம சேல் பண்ணலாம், கை மாற்றி விடுற வேலை தான், அழகாக பண்ணலான்னு சொல்லி சொன்னார் ஒரு நண்பர். ஆனால் அந்த தொடர்பெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, அது ஒன்றும் களைஞ்சு போகலை, இருக்குது, பட் யூஸ் பண்ணல. நல்லவர்கள் பாராட்டப்படுவர், நல்லவரை போல் நடிப்பவர்கள் பணக்காரன் ஆவர். ஏய் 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 ஏய், நல்லவர்கள் பாராட்டப்படுவார், நல்லவர் போல் நடிப்பவர் பணக்காரன் ஆவார். செம செம, இதில் ஒரு நல்ல பாயிண்ட் இருக்குது. பாராட்டப்படுவாருங்கிறது அஞ்ச புகழ்ச்சியாக தான் இருக்குங்க. நல்லவர்கள்லாம் பாராட்டப்பட மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க 4 பேர்த்துக்கு கொடுத்து பாராட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வின்ஸ்டார் என்னது லிவிங்ஸ்டன் ஒரு இடத்துல ஒன்று, டேய் என்னை பற்றி நல்லா மாதிரி சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுப்போம். அப்படி இல்லை, அந்த மாதிரி தான் நடக்குது நாட்டில். அவங்க தான் பிழைக்கிறாங்க. ஓகே, அரை மணி நேரத்தை ஓட்டுவோமா சொல்லுங்கள்? 28 நிமிடங்கள் ஆயிடுச்சு. இந்த 2 நிமிஷத்தில் முடிச்சுடுவோம். ஓகேங்களா? ஓகே சொல்லிடுங்க.
அந்த பாராட்டு கொண்டே எந்த பேங்கில் வைக்க முடியும் சொல்லுங்கள்? அதுவே கிடைக்காது முதல்ல. அப்படி பாராட்டப்பட்டாலும் கூட அந்த பாராட்டை எந்த வங்கியில் அடமானத்துக்கு வைக்க முடியும்? அப்படி ஒரு வங்கி இன்னும் ஓப்பன் ஆகலையே. நம்ம புத்தி எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? என்ன கிடைச்சாலும் அது அடமானம் தான் வைக்கணும். ஓகே, இன்றைய நேரலில் கலந்து கொண்டு சிறப்பித்த வெற்றிவேல் மற்றும் பொள்ளாச்சி தர்மாபுரோ இருவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு, மேலும் சிசிடிவியாகவே இருந்து சென்ற நட்புகள், உறவுகள், புதிய நண்பர்கள் மற்றும் முகம் அறியாத முகம் தெரியாத யார் யாரோ வந்துட்டு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இன்றைய இந்த நேரலையை இதோடு நிறைவு செய்ய இருக்கிறேன். மீண்டும் நாளை இரவு 8 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஓகே அண்ணா குட் நைட் சொல்லிக்கிறாங்க தர்மபுரம். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் true gold VC Senthilkumar, Erode, Modakkurichi, Eenchampalli, Chinnavathipalayam. Bye bye, thank you so much, take care, bye, tata.